மூன்றாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் Tamil பாட புத்தகத்தில் எழில் கொஞ்சும் அருவி என்கிற பாடத்தை தற்பொழுது பார்க்க உள்ளோம்.
தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த பாடத்தில் அங்கவை சங்கவை இருவரும் சித்தப்பா சித்தி வீட்டிற்கு செல்கிறார்கள். அங்கவை சங்கவை யார்? அங்கவை சங்கவை இருவரும் சித்தப்பா சித்தி வீட்டிற்கு செல்கிறார்கள். அங்கே என்ன நடக்கிறது என்று பார்ப்போமா? அங்கவை சங்கவை இருவரும் சித்தப்பா வீட்டிற்கு செல்லுகிறார்கள். சென்ற உடனேயே அவர்கள் சித்தி அவர்களை வரவேற்கிறார். வாருங்கள் செல்லங்களே, வீட்டில் எல்லாரும் நலமா என்று கேட்கிறார். அங்கவை சங்கவை இருவரும் சேர்ந்தபடியே சொல்லுகிறார்கள், நலமாய் உள்ளோம் சித்தி, நீங்கள் நலமா என்று கேட்கிறார்கள். அங்கே அருகிலே இருந்த சித்தப்பா கேட்கிறார், நீங்கள் இருவரும் கல்வி சுற்றுலா சென்று வந்தீர்களாமே, அதை பற்றி கூறுங்கள் கேட்போம் அப்படின்னு கேட்கிறார். கல்வி சுற்றுலா என்றால் என்ன? கல்வி சுற்றுலா என்றால் புகழ்வாய்ந்த ஒரு இடத்திற்கு செல்லுகிற போது அந்த இடத்தினுடைய வரலாற்றை முழுமையாக தெரிந்து கொள்வது கல்வி சுற்றுலாவின் பயனாகும். இங்கே அங்கவை சங்கவை இருவரும் கல்வி சுற்றுலா சென்று வந்திருக்கிறார்கள். அதை பற்றி சித்தப்பா கூறுமாறு கேட்கிறார். அங்கவை கூறுகிறாள், நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஒகேனக்கல் அருவிக்கு போய் வந்தோம், அதை பற்றி கூறுகிறோம் கேளுங்கள் அப்படின்னு சொல்றா. உடனே சங்கவை சொல்றா, எழில் கொஞ்சும் மலையில் உள்ள அந்த அருவி பெண்ணாகரம் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 1500 அடி உயரத்தில் உள்ளது என்று கூறுகிறாள். ஒகேனக்கல் எழில் கொஞ்சும் மலையில் அந்த அருவியானது உள்ளது. சித்தப்பா கேட்கிறார், மலையின் உச்சியிலிருந்து வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல பேரிரைச்சலுடன் கீழ்நோக்கி விழும் அருவி பார்க்க பார்க்க அழகு இல்லையா என்று கேட்கிறார். அந்த மலையின் உச்சியிலே இருந்து வீழக்கூடிய அருவியை பார்க்கிற போது அது எப்படி இருக்கிறது? வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல் இருக்கிறது.
பேரிரைச்சலுடன் பெரிய சத்தத்தோடு அது கீழே வந்து விழுகிறது. அதை பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் இல்லையா என்று கேட்கிறார் சித்தப்பா. அங்கவை கூறுகிறாள், ஆம் சித்தப்பா, அழகோ அழகு. சித்தப்பா அதுக்கு சொல்றார், அதற்கு ஒகேனக்கல் என்ற பெயர் எப்படி வந்ததாம் தெரிந்து கொண்டீர்களா என்று கேட்கிறார். அங்கவை கூறுகிறாள், ஒகேனக்கல் என்பதற்கு புகையும் கல்பாறை என பொருள். புகையும் கல்பாறை என்றால் ஒகேனக்கல். ஒகேனக்கல் என்பதற்கான பொருள் புகையும் கல்பாறை. கன்னடத்தில் ஒகே என்பது புகை ஆகும். அருவி நீர் கல்பாறையில் பட்டு தெறித்து வெண் புகை போல தோற்றம் அளிப்பதால் தான் இப்பெயர் வந்ததாம். அப்போ அந்த கல்பாறையில நீரானது விழுகிற போது தெறிக்கிறது. தெரிச்ச உடனேயே அந்த நீர் துளிகள் எல்லாம் சிறிய சிறிய துளிகளாக மாறி காற்றோடு கலக்கிற போது அது வெண் புகையை போல காட்சியளிக்கிறது. சங்கவை உடன் அப்படியே தொடருகிறாள். பயணிகளை பெரும் ஆரவாரத்தோடு வரவேற்கும் அருவியில் தண்ணீர் கொட்டும் காட்சி அற்புதமாக இருக்கும். ஆரவாரம் என்று சொன்னால் சத்தத்தோட அந்த அருவியானது வரவேற்கிறது. அந்த காட்சி பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் என்று அவள் கூறுகிறாள். உடனே சித்தி கேட்கிறாங்க, அவ்விடத்திற்கு எதன் மூலம் பயணம் செய்தீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படிமா போனீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு சங்கவை கூறுகிறாள், அந்த கண்கொள்ளா காட்சியினை கண்டுகளிக்க பரிசலில் சென்றோம். என்னே அருமை! பரிசல் என்றால் படகில் ஒரு வகை. சித்தப்பா கேட்கிறார், பரிசலில் செல்லும் வழியில் என்னென்ன பார்த்தீர்கள்? அங்கவை கூறுகிறாள், மலை நடுவே பாதை அமைத்து அருவி நீர் ஓடும் காட்சி வெண்ணெய் உருகுவது போல தெரிந்தது என்று அவள் கூறுகிறாள். உடனே சங்கவை தொடருகிறாள், இரு மலைகளுக்கு இடையே தொங்கு பாலத்தில் சென்றோம் என்கிறாள். அங்கவை தொடருகிறாள், 100 அடி உயரத்திலிருந்து விழும் அருவியில் குளித்தது மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் எல்லாரும் நீராடிவிட்டு மீண்டும் பரிசலில் கரைக்கு வந்தோம். உணவு உண்ட பின் மான் பூங்காவிற்கு சென்றோம். அங்கு துள்ளித்திரியும் மான் கூட்டம், முதலை பண்ணை முதலியவற்றை பார்த்தோம் அப்படின்னு சொல்றா சங்கவை. அதற்கு பின்னால் சங்கவை தொடர்கிறாள், சித்தி, அங்கே மிக பழமையான தேசநாதீஸ்வரர் கோவில் உள்ளது. அது அதியமான் காலத்தைச் சேர்ந்தது என்பதை கல்வெட்டை படித்து அறிந்து கொண்டோம். அதியமான் என்பவன் ஒரு மன்னன்.
சித்தப்பா சொல்றார், பாராட்டுகள் குழந்தைகளே, அருவியின் அழகை கண்டுகளித்தது மட்டுமன்றி அங்குள்ள பொது அறிவு செய்திகளையும் திரட்டி இருக்கிறீர்கள். சித்தி சொல்றா, நன்றி குழந்தைகளே, எங்களுக்கும் ஒகேனக்கல்லை நேரில் சென்று பார்த்த ஆனந்தத்தை உண்டாக்கி விட்டீர்கள். நாமும் குடும்பத்துடன் ஒரு முறை சென்று வருவோம் என்று கூறுகிறாள். இந்த கதை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, எந்த ஒரு சுற்றுலாவிற்கு சென்றாலும் சுற்றுலா இடத்தை பார்வையிட்டாலும் அந்த இடத்தினுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கதையானது நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாகும். கையில ஒரு நோட்டு குறிப்பேடு ஒன்று கொண்டு போகணும். அங்கே எதெல்லாம் முக்கியமான செய்திகளோ அவைகளையெல்லாம் குறிப்பெடுத்து கொண்டு வர வேண்டும். கேட்பவரிடம் அதை கூறுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். சிந்தித்து பேசலாமா பகுதி. சுற்றுலா தலங்களில் செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன என்பது குறித்து கலந்துரையாடுங்கள் என்கிற பகுதி. சுற்றுலா தலங்கள்ல நாம செய்ய வேண்டியவை என்ன, செய்ய வேண்டியவை அந்த சுற்றுலா தலத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய வரலாறு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சுற்றுலா தலத்திலே எத்தகைய விதிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். செய்யக்கூடாதவை குறித்து கலந்துரையாடுங்கள். செய்ய வேண்டியவை இவை, செய்யக்கூடாதவை என்னென்ன? நாம் யாரோடு சென்றிருக்கிறோமோ அவர்களை விட்டு விலகி செல்லக்கூடாது. சுற்றுலா செல்லக்கூடிய குழுவோடையே நாம் இருக்க வேண்டும். குழுவினரை விட்டு விலகி செல்லக்கூடாது. குப்பைகளை போடக்கூடாது. ஆபத்தான இடம் என்று குறிப்பிட்ட எச்சரிக்கை பலகை உடைய இடங்களில் நாம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இதை இங்கே செய்யக்கூடாது என்றால் நாம் அதை அங்கே செய்யக்கூடாது. இந்த நீர்நிலையில் இறங்க வேண்டாம், இது ஆழமான பகுதி என்றால் நாம் இறங்கக்கூடாது. இந்த பாறையின் மீது நடக்க வேண்டாம் என்று சொன்னால் நடக்கக்கூடாது. நடந்தால் வழுக்கும், வழுக்கினால் விபத்து ஏற்படும். என் மேடை என் பேச்சு. அருவி, ஏரி, நதி, ஆறு, பூங்கா, பண்ணை போன்ற இடங்களுக்கு சென்று வந்த அனுபவம். என் மேடை என் பேச்சு. இந்த பகுதியில ஏதேனும் ஒன்றை பற்றி நீங்கள் மேடையில் நின்று பேசுவது போல் பேச வேண்டும். என் மேடை என் பேச்சு.
முதற்கண் இனிய Tamil மொழியை வணங்குகிறேன். வாய்ப்பளித்த மதிப்பிற்குரிய தமிழாசிரியையை வணங்குகிறேன். என் அன்புள்ள நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுருளி அருவி. நான் கடந்த ஜூலை மாதம் என் பெற்றோருடன் சுருளி அருவிக்கு சுற்றுலா சென்று வந்தேன். இந்த அருவி 40 அடி உயரத்திலிருந்து கீழே விழுவது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மக்களுடன் சேர்ந்து நாங்களும் அருவியில் குளித்தோம். குளிர்ந்த நீர் உயரத்திலிருந்து உடம்பின் மீது விழுந்தது மறக்க முடியாத அனுபவமாகும். நம் பழைய இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் இவ்வருவியை பற்றிய குறிப்புகள் உள்ளது. இங்குள்ள சுருளி ஆண்டவர் கோயில் புகழ்பெற்றது ஆகும். அருவிக்கு சுற்றுலா செல்ல ஜூன் முதல் அக்டோபர் வரை ஏற்ற காலமாகும். இவ்வருவியை ஒட்டி ஏராளமான திராட்சை தோட்டங்கள் உள்ளன. இத்துடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். ஒகேனக்கல் அருவியில் நீர் வீழ்வது கோடிட்ட இடம் உருக்கி ஊற்றுவது போல் இருந்தது. இந்த கோடிட்ட இடத்தில் எவ்வாறு நிரப்பலாம்? வெள்ளியை என்பது சரியான விடை. வினாயன் 2, ஒகேனக்கல் என்ற சொல்லின் பொருள் புகையும் கல்பாறை என்று பொருள். 3, வெண்புகை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் புகை. இதுதான் சரியான விடை. நான்காவது பார்க்கிறோம், பாதை கூட்டல் அமைத்து இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது பாதை அமைத்து. இதுதான் சரியான விடை. ஐந்தாவது வினா, தோற்றம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்ன என்று பார்க்கிற போது, தோற்றம் என்றால் ஆரம்பம், தொடக்கம், முதல், எதை வேணாலும் வச்சுக்கலாம். தோற்றம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் எது? எதிர்ச்சொல் மறைவு. மறைவு என்பதுதான் இதனுடைய சரியான விடை. வினாக்களுக்கு விடையளிப்பேன் பகுதி. வினா எண் 1, ஒகேனக்கல் பகுதியில் நாம் பார்க்கக்கூடிய இடங்களின் பெயர்களை எழுதுக. அ. ஒகேனக்கல் அருவி. ஆ. மான் பூங்கா. இ. முதலைப்பண்ணை. ஈ. பழமையான தேச நாதேஸ்வரர் கோவிலில் உள்ள அதியமான் கல்வெட்டு. வினா எண் 2, ஒகேனக்கல் அருவியில் நீர் விழும் காட்சி பார்ப்பதற்கு எப்படி இருந்தது?
மலையின் உச்சியிலிருந்து வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல இருந்தது. வினா எண் 3. அங்கவை சங்கவை பார்த்த மிக பழமையான கோவிலின் பெயர் என்ன? தேசநாதேஸ்வரர் கோவில். வினா எண் 4. ஒகேனக்கல் அருவி எங்கே அமைந்துள்ளது? ஒகேனக்கல் அருவி தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து அகர முதலியை பார்த்து பொருள் எழுதுவேன். எழில் என்றால் என்ன பொருள்? அழகு. கண்டு களிக்க, கண்டு மகிழ. நீராடி என்றால் குளித்து. ஆனந்தம் என்றால் மகிழ்ச்சி. பொருத்தமான சொல்லால் நிரப்புவோம். வினா எண் 1. அருவி. கோடிட்ட இடம். மழை மலை உச்சியிலிருந்து விழுந்தது. இங்கே என்ன வரும்? மலை என்பது சரியான விடை. மலை உச்சியிலிருந்து விழுந்தது. இது அருவி. வினா எண் 2. பழமரம் ஆற்றின் கோடிட்ட இடம் கொடுத்திருக்காங்க. கரை கரை ஓரம் இருந்தது. இதுதான் சரியான விடை. கரை ஓரம் இருந்தது. பழமரம் ஆற்றின் கரையோரம் இருந்தது. வினா எண் 3. வலப்பக்க சுவரின் மேல் என்ன இருக்கிறது? பல்லி இருக்கிறது. வினா எண் 4. ஆதிரைக்கு நல்ல கோடிட்ட இடம் கிடைத்துள்ளது. என்ன கிடைத்துள்ளது? வேலை. படங்களை இணைத்து சொற்களை கண்டுபிடிப்போம். அடுத்த பகுதி இவங்களே இங்க கொடுத்துட்டாங்க. இது என்ன அப்படின்னா பனி. இது என்ன? கரடி. பனிக்கரடி போட்டாங்க. இப்ப இங்கே இருப்பது என்ன? தேன். இது என்ன? நீர். அப்படியானால் இங்க என்ன வரணும்? தேநீர். இது என்ன? குடை. இது என்ன? மிளகாய். இங்கே குடை மிளகாய்.
இது என்ன? பஞ்சு. இது என்ன? மிட்டாய். இங்கே பஞ்சு மிட்டாய் என்று நாம் இதை எழுதலாம்.
பாடத்தின் அடுத்த பகுதியாக இணை எழுத்துகள் அறிவோம். இணை எழுத்துகள் என்றால் என்ன? பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு, வடிவம் முதலியவற்றில் சில எழுத்துகள் ஒத்துப்போகின்றன. அவற்றை இணை எழுத்துகள் என்று கூறுவர். சில இணை எழுத்துகள் சொல்லில் ஒன்றாகச் சேர்ந்து வரும் என்று இலக்கண ஆசிரியர்கள் கூறியுள்ளார்கள். முதலிலே பிறக்கும் இடம் என்றால் என்ன? எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடங்கள் இலக்கண ஆசிரியர்களால் வகுத்து கூறப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக உயிரெழுத்துக்கள் 12 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. வல்லின மெய்யெழுத்துக்கள் 6 மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின மெய்யெழுத்துக்கள் 6 மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின மெய்யெழுத்துக்கள் 6 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது என்று இலக்கண ஆசிரியர்களால் கண்டு கூறப்பட்டுள்ளது. ஆகவே பிறக்கும் இடம் என்பது எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம். எடுத்துக்காட்டாக உயிரெழுத்துக்கள் 12 எங்கே பிறக்கும்? கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கும். இன்னும் நாம் தெளிவாக இதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் மெல்லின மெய்யெழுத்துக்கள் 6 மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஞஞன நமன என்று சொல்லக்கூடிய அந்த மெல்லின எழுத்துக்கள் 6ஐயும் மூக்கை மூடிக்கொண்டு சொல்லி பாருங்கள், நம்மால் அதை சொல்ல இயலாது. இப்படித்தான் ஒவ்வொரு எழுத்தும் பிறக்கக்கூடிய இடமானது அடையாளம் காணப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஒலிக்கும் முயற்சி. ஒலிக்கும் முயற்சி என்பது என்ன? எழுத்துக்களை சொல்லுகிற போது, சொல்ல முயற்சிக்கிற போது அ ஆ இரண்டும் வாய் திறத்தலாகிய முயற்சியால் பிறக்கின்றன. வாயை திறக்கல அப்படின்னு சொன்னா ஆ ஆ என்கிற எழுத்துக்களை சொல்ல முடியாது. இ ஈ ஏ ஏ ஐ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கின்றன.
உ, உ, ஒ, ஓ, ஔ ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கின்றன. உ என்று சொல்லுகிற போது நாம் உதடுகளை குவிக்கிறோமா இல்லையா? அதைத்தான் ஒரு முயற்சி என்று நாம் சொல்லுகிறோம். ஆகவே பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு. ஒவ்வொரு எழுத்திற்கும் எழுத்தையும் ஒலிப்பதற்கு கால அளவு இருக்கிறது. அ என்று ஒலிக்கிற போது ஒரு மாத்திரை கால அளவு, ஆ என்று ஒலிக்கிற போது இரண்டு மாத்திரை கால அளவு. இதை நாம் கால அளவு என்று சொல்லுகிறோம். வடிவம், வடிவத்தை பார்க்கிற போது அ, ஆ என்று இரண்டு எழுத்துக்களை பார்க்கிற போது வடிவம் ஒன்று போல் வருகிறது. ஆ என்று நெடிலை சொல்லுகிற போது கடைசியாக ஒரு பிறைச்சுழியை போடுகிற போது அது ஆ என்று நாம் உச்சரிக்கிறோம். ஆகவே இதைத்தான் வடிவம் என்று கூறுகிறோம். முதலியவற்றில் பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு, வடிவம் முதலியவற்றில் சில எழுத்துகள் ஒத்துப்போகின்றன. எப்படி? அ, ஆ அதுபோல. அவற்றை இணை எழுத்துகள் என்று கூறுவர். சில இணை எழுத்துகள் சொல்லில் ஒன்றாக சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டாக உயிர் எழுத்துகளுக்குள் இணை எழுத்துகள் எவ்வாறு வரும் என்று சொல்லுகிறார்கள். இங்கே பார்க்கிற போது ஆ என்று சொல்லுகிற போது ஆவிற்கு இணை எழுத்தாக, ஆ என்கிற நெடிலுக்கு இணை எழுத்தாக குறில் எழுத்து வரும். ஈ என்கிற நெடிலுக்கு இணை எழுத்தாக குறில் வரும். ஊ இதற்கு உ, ஏ என்கிற நெடிலுக்கு ஏ, ஓ என்கிற நெடிலுக்கு ஓ, ஐ என்கிற நெடிலுக்கு இ, ஔ என்கிற நெடில் எழுத்திற்கு உ. இந்த ஐக்கும் அவ்வுக்கும் ஏன் இவ்வாறு எழுத்துகள் மாறி வருகிறது என்று பார்க்கிற போது ஒலிக்கும் முயற்சி மற்றும் பிறக்கும் இடத்தை அடிப்படையாக கொண்டு இங்கே இவைகள் இணை எழுத்துக்களாக அடையாளம் காணப்படுகின்றன. ஏனென்றால் ஐ என்கிற நெடில் எழுத்திற்கு குறில் எழுத்து இல்லை. ஆனால் இந்த ஐ என்று சொல்லுகிற போது, ஐ என்று சொல்லுகிற போது ஐயை நாம் சொல்லி முடிக்கிற போது அது ஈலே முடிவது போலவே இருக்கும். ஔ என்று சொல்லுகிற போது ஔவை உச்சரிக்கிற போது அந்த ஔவை சொல்லி அந்த உச்சரிப்பானது முடிகிற போது அது ஊவில் முடிவது போலவே இருக்கும். ஆகவே இந்த ஒலிக்கும் முயற்சி இதை கொண்டு இங்கே நாம் இந்த உயிரெழுத்துகளுக்குள் இணை எழுத்துக்களை இங்கே வரிசைப்படுத்தி உள்ளார்கள். மெய்யெழுத்துகளுக்குள் இணை எழுத்துக்கள் எவ்வாறு வரும்? ஒவ்வொரு வல்லின எழுத்துக்கும் ஒவ்வொரு மெல்லின எழுத்து இணை எழுத்தாக வரும். எப்படி?
க, ச, ட, த, ப, ர என்கிற இந்த வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்து ங, ஞ, ந, ந, ம, ந, ஞ நமன என்கிற இந்த 6 எழுத்தும் இணை எழுத்துக்களாக வரும். இங்கே பார்க்கிறோம் நாம. இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இஞ்சு, இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இந்து, இப்புக்கு இம்மு, இர்ருக்கு இன்னு, இவைகள்தான் இணை எழுத்துக்களாக சொல்லப்படுகின்றன. அடுத்து பார்க்கிறோம். இங்கே எரள வழல இ, இர், இல், இவ், இழ், இல் ஆகிய 6 இடையன எழுத்துகளில் ஒவ்வொரு எழுத்திற்கும் அந்த எழுத்தை தவிர மற்ற 5 எழுத்துக்களும் இணை எழுத்துகளாக வரும். ஐந்துமே இணை எழுத்துகளாக வரும் அந்த எழுத்தை தவிர. எடுத்துக்காட்டு, இ என்ற எழுத்திற்கு இர், இல், இவ், இழ், இல் ஆகிய எழுத்துகள் இணை எழுத்தாக வரும். அதை போலவே பிற 5 எழுத்துகளுக்கும் வரும் என்று கூறியுள்ளார்கள். இணை எழுத்துகள் வரும் சொற்களை படித்து பார்ப்போம். நாம ஏற்கனவே என்ன பார்த்திருக்கோம்? க, ச, ட, த, ப, ர இவை ஆறும் வல்லின எழுத்துகள். இணை எழுத்தா எது வரும்? மெல்லின எழுத்துக்கள். என்ன வரும்? ங, ஞ, ந, ந, ம, ந, ஞ, நமன என்கிற இந்த 6 மெய்யெழுத்துக்களும் இணை எழுத்துக்களாக வரும் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே இப்ப அதை பார்க்கலாம். முதல்ல பார்க்கிறோம், இது என்ன? சங்கு. இங்கே எப்படி இணை எழுத்து வந்திருக்கிறது என்று பார்க்கிற போது இங்கே இந்த 2 எழுத்தை தான் நம்ம எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு இருக்கிறது இந்த கூவை பிரிக்கிறோம். என்னவா பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டா இக்கு கூட்டல் உ. அப்போ இந்த இங்கே பார்க்கிறோம் நம்ம இணை எழுத்துக்களா எது வரும்? வல்லின மெய்களுக்கு இது வல்லின மெய், அதற்கு இணை எழுத்து என்ன வந்திருக்கு? மெல்லின மெய் வந்திருக்கிறது. அதே போல் அடுத்து பார்க்கிறோம் மஞ்சள். இங்க என்ன பார்க்கிறோம்? இங்க இந்த 2 எழுத்து எடுத்துக்கணும். வல்லின மெய்களுக்கு மெல்லின மெய்கள் இணை எழுத்துக்களாக வரும் அப்படின்னு பார்க்கிறோம். இங்கே என்ன வந்திருக்கு?
இஞ்சு இருக்கு, அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? சா இருக்கு. அதை எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஆ, சா. இங்க என்னது இது? இச்சு. இச்சு என்கிற வல்லின மெய்க்கு என்ன மெல்லின மெய் இணை எழுத்தாக வந்திருக்கிறது? இஞ்சு வந்திருக்கிறது. இங்க பார்க்கிறோம் அதே மாதிரி இந்து. இதை பிரிக்கிறோம், இத்து கூட்டல் ஊ. தாவுக்கு இணை எழுத்தா, இத்துக்கு இணை எழுத்தா என்ன வந்திருக்கிறது? இந்து வந்திருக்கிறது. அதுபோல் இங்கு பார்க்கிறோம், இன்ன எடுத்துக்கிறோம். இதுக்கு என்ன இணை எழுத்து, எதற்கு இணை எழுத்தாக இது வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிற போது இட்டு கூட்டல் ஊ, இட்டு. இட்டுக்கு இணை எழுத்து என்ன? இன்னு. இங்கே நம்ம பார்க்கிறோம் உதாரணங்கள் இங்கே நம்ம போட்டிருக்கோம், 6 எழுத்தையும் போட்டிருக்கோம். அடுத்ததாக பார்க்கிறோம் நம்ம பம்பரம். இம் பாவ பிரிச்சா இப்புக்கு எது இணை எழுத்து? இம் வந்திருக்கிறது. அதே போல இங்கு அடுத்ததாக இங்கு நம்ம பார்க்கிறோம் குன்று. இதில் பார்க்கிற போது இன் வந்திருக்கிறது. அந்த ரூவை பிரிச்சோன்னா இர் கூட்டல் ஊ. இருக்கு இணை எழுத்து, வல்லின எழுத்திற்கு எது இணை எழுத்தாக வந்திருக்கிறது? இன் வந்திருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். இன எழுத்துகள் வரும் சொற்களை நிரப்புவேன். இங்கே என்னது இது? செம் பருத்தி. இங்க என்ன வந்திருக்கு? இம் வந்திருக்கு. பாவ பிரிச்சோம்னா இப்பு கூட்டல் ஆ. அப்போ இப்பு என்கிற வல்லின எழுத்திற்கு எது இணை எழுத்து? இம். நாம இங்க பார்க்கிறோம், இங்க பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் இது என்னது? இது கன்று. கன்று இங்க பார்க்கிறோம். இன் மெல்லின எழுத்து, இர் கூட்டல் உ பிரிக்கிறோம். இந்த இருக்கு எது இணை எழுத்து? இங்க பார்க்கிறோம். இருக்கு இணை எழுத்து என்ன? என்ன, இரண்டு சுழி என்ன என்று நாம் பார்க்கிறோம். இது என்னது? இது சுண்டல். சுண்டல்ல இங்க பார்க்கிறோம். இதற்கு எது இணை எழுத்து என்று பார்க்கிற போது இட்டுக்கு எது இணை எழுத்தாக வரும்? இங்க பார்க்கிறோம். இட்டுக்கு இணை எழுத்து எது? இன், மூன்று சுழியின் வரும் என்பதை நாம பார்க்கிறோம். அதற்கப்புறம் இது குரங்கு. இங்கு பிரிக்கிறோம், இக்கு கூட்டல் உ. இக்குக்கு எது இணை எழுத்து? இங்கு சரியாக வந்திருக்கிறது. இது என்ன? இஞ்சி. இங்க பார்க்கிறோம் இஞ்ச். இதை பிரிக்கிறோம், இச்சு கூட்டல் இ. இந்த இச்சுக்கு எது இணை எழுத்தாக வரும்? இஞ்சி தான் வரும். அதுக்கப்புறம் இது என்னது? ஆந்தை.
இங்கே பார்க்குறோம் இந்து, இத்து கூட்டல் ஐ பிரிக்கிறோம். இத்துக்கு என்ன எழுத்தியது? இந்து.